EyeBalls நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்கணும். இப்போது திருச்சி பக்கத்தில் இந்த அன்பில்ன்ற ஊர் எல்லாருக்கும் தெரியும். நம்ம கல்வித்துறை அமைச்சர் கூட அந்த ஊரை பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க தான். இப்போது அந்த ஊரில் sundararaja perumal கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த கோவிலில் அளப்பரிய மிகப்பெரிய நன்மைகள்லாம் நம்ம கொடுக்கறதுக்காக அந்த கோயில் காத்திருக்கு. இந்த sundararaja perumal கோயில் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக குருவும் புதனும் குறிக்கக்கூடிய ஒரு கோயில். இது கல்விக்கு மிக அவசியமான கிரகங்களில் இந்த இரண்டு கிரகங்களும் மிக முக்கியமான கிரகம். இந்த கோயிலுக்கு யார் ஒருவர் சென்று வந்தாலும் சரி, அவங்களுக்கு அறிவு பலப்படும். யாருக்கெல்லாம் அறிவு பலப்படணும்? ஒன்று மனம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது ஆட்டிசம் பிரச்சனை உள்ள குழந்தைகள் இவர்களாக இருக்கட்டும், அல்லது நிறைய படிக்கணும், நல்லா படிக்கணும், சாதாரண ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கணுன்றதுலேருந்து ஐஏஎஸ்ல நம்ம கற்று தேரணுன்ற வரைக்கும் எல்லாமே இந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள அந்த தன்மை தான் அது இந்த கோயிலில் நிறைஞ்சு கிடக்கு. அது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த ஒரு நிலை அடையணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு போகலாம். ஆடிட்டிங் தொழில், ஆடிட்டிங் கணக்கு வழக்கு பார்க்குறாங்க, மற்ற இது போல் கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பேங்க்கில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கோயில் sundararaja perumal கோயில் போயிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு கணக்கு இல்லாத நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்குது, நன்மையை பெறுறாங்க. இந்த கோயிலுக்கு போய் யாராவது பலன் பெற்றாங்களா அப்படின்னா இதே குரு புதன் தான். ஆனால் நான் சொன்ன இந்த விஷயங்கள் இல்லை. அவங்க நிலம் சார்ந்த ஒரு பிரச்சனையை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த இரண்டு கிரகம் அவங்க ஜாதகத்தில் நிலம் சார்ந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஆளாக தான் இருந்தது. கல்வியை கொடுக்கக்கூடிய ஆளாகவோ அல்லது ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட ஆளாகவோ அவங்க ஜாதகத்தில் இல்லை. அப்போது ஒரே கோயில் தான், அவங்க ஜாதகத்துக்கு என்ன கொடுக்க தகுதியாக இருக்குதோ அந்த தகுதியை அந்த கோயில் போகும்பொழுது நிச்சயம் நடக்கும். இப்போ இவங்களுக்கு நிலம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, இவங்களுடைய இடம், இந்த இடத்த இன்னொருத்தங்க ரொம்ப நாள் குத்தகையில் இருக்கிறாங்க. குத்தகையில் இருந்துட்டு இவங்க காலகட்டத்தில் இவங்க பையன் வந்து அந்த இடத்த கேட்கும் பொழுது, நாங்கள் நீண்ட காலமாக இங்கே போக்கியத்தில் இருக்கோம், அதனால் நாங்கள் வந்து இதை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த போகியம் எடுத்தவருடைய மகன் வந்து சண்டைக்கு வர்றார். ஏன்னா அந்த ஏற்கனவே அந்த போகியத்தில் எடுத்தவரும் உயிரோட இல்லை, இங்கே போகியம் கொடுத்தவரும் உயிரோட இல்லை. இப்போ இவங்க மகன்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீண்ட காலத்துக்கு நீ எடுத்தியான்னு இவர் கேட்குறாரு. நான் எடுக்கலை, எங்கள் அப்பா எடுத்தார்.
உங்கள் அப்பா எடுத்தார்ல, அது போயிடுச்சு, உலகாலம் முடிஞ்சது, உங்கள் அப்பா இருந்திருந்தால் திரும்ப ஒழுங்காக கொடுத்துருப்பார்ல அப்படின்னு சொல்லவும் இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, உங்கள் அப்பா இருந்திருந்தால் இந்த நிலத்தை எங்களுக்கே விட்டு கொடுப்பாரு. எப்படி விட்டு கொடுப்பாரு? அப்போது இது எல்லாம் முழுமையாக வந்து அவருக்கே போய் சேர்ந்துருன்ற மாதிரியான சூழ்நிலை. இப்படி ஒரு காலகட்டத்தில் என்கிட்ட வந்து கேட்குறாரு. இந்த ஜாதகத்தில் பார்த்தா குருவும் புதனும் கோச்சார கிரகங்களால் மிகுந்த பாதிக்கப்பட்டிருந்தது. இதனாலேயே வந்து இவருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வழி வழியாக வருது, தீர்ந்த பாடு இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வேறு எங்கேயும் வேணாம், anbil கோயிலுக்கு போங்க, இந்த sundararaja perumal கோயில் போங்கன்னு அவருக்கு நான் பரிந்துரைச்சேன். கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இவர் போக ஆரம்பித்தார். போக ஆரம்பித்த நேரத்தில் அந்த சொத்து கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்தார் இல்லையா, அவர் ஒரு சின்ன விபத்தில் சிக்கிட்டார். விபத்தில் சிக்கி கால் ஃப்ராக்சர் ஆகி அட்மிட் ஆயிருந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரை போய் பார்க்குறதுக்கு பழங்கள் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் பார்த்துருக்கிறார். பார்த்தோன்னே அவர் கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணியிருக்கிறார் இவர். அது வரைக்கும் இவரை பார்த்தா ரோட்டில் பார்த்தா கூட கெட்ட வார்த்தையில் பேசுகிறது, இது மாதிரி ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்துக்கிறது, இந்த மாதிரியான பிஹேவியரில் இருந்திருக்கிறார். இவருக்கு அதனாலேயே அவர் மேலே ஒரு அவர்ஷனில் இருந்தார். ஆனால் இவர் அடிப்பட்ட நேரத்தில் இவர் என்ன நினச்சாரோ தெரில, பழங்கள்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தோன்னே அவர் எந்த எதிர்ப்பும் காட்டலை, அதை வாங்கிக்கிட்டு நல்ல விதமாக கொஞ்ச நேரம் பேசிட்டு அனுப்பிட்டுருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி சாஃப்டாக பேசினாரோ அதே போல் ஃபோனில் மற்ற விஷயங்கள்லையும் இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்ருக்கிறார். இவரும் அவரோட கிட்டத்தட்ட நண்பர் மாதிரி உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதில் ஒரு சின்ன பகுதி இவர் தந்துடலான்ற முடிவுக்கும் இவர் வந்துட்டார். அவரும் வந்து நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, நான் சந்தோஷமாக வாங்கிட்டு நான் விளைவிக்கிறேன்ற மாதிரி முழு இடத்தையும் கேட்காம அவருக்கு மனசாட்சி பிரகாரம் இவர் கொடுத்ததை அவரும் பெற்றுக்கொண்டு இதை வந்து ஈஸியாக விலக்கி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பின்னாடி அவர் வந்து சொன்னார். சார் பாவம் சார், அவரும் அதை விட்டு அவங்களுக்கும் வேறு வழி இல்லை, ரொம்ப காலமாக எங்கள் குடும்பத்துக்காக சர்வீஸ் பண்ணவங்க தான், அதனால் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டேன் சார், ஒரு கொஞ்சம் பகுதியை கொடுத்துட்டேன், அவரும் வாங்கிக்கிறேன்ட்டார் சார் அப்படின்னோடனே இவர் இந்த கோயில் போனதுனால தான் இது நிகழ்ந்ததா இல்லை வந்து இயற்கையிலே அப்படி நிகழ்ந்ததான்றது அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. சார் இது முன்னாடியே நான் பண்ணியிருந்தா கூட இப்படி அவர் கொடுத்துருப்பார் சார் அப்படின்னு. ஆனால் இந்த கோயில் போன பிறகு தான் இந்த ரெண்டு பேருக்கும் அந்த மனமாற்றம் ஏற்பட்டதுன்றதை நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். என்னென்னா இந்த கோயில் போக ஆரம்பித்த பிறகு தான் அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனோன்னே இவர் பழம் வாங்கிட்டு போகணும்னு தோணுச்சு. இல்லைன்னா ரோட்டில் நிறுத்தி கெட்ட வார்த்தையில் பேசுகிறவருக்கு யாராவது பழம் வாங்கிட்டு போவாங்களா? இவர் பழம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும்னு இவருக்கும் தோணுச்சு. அவரும் வந்து சாஃப்டாக அதை டீல் பண்ண ஆரம்பித்ததும் இந்த கோயில் போனதோட மகிமை தான் அப்படின்றத உணரணும். எப்போவுமே நிறைய பேர் ஒரு பரிகாரம் கேட்பாங்க. இந்த பரிகாரம் நன்மையாக நடக்கணும், பெரிய பணம் எனக்கு வர வேண்டியிருக்கு, வராமல் நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பரிகாரம் செஞ்சு அது ஒரு வாரத்தில் 10 நாள்லேயே வந்துடும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இது என்னோடய திறமையில் நான் போய் கேட்டதுனால அப்படி அவங்களுக்கு நான் வேறு 4 பக்கமும் லாக் பண்ணதுனால அவங்க எனக்கு அதை கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி நினைப்பாங்களே தவிர, இந்த கோயில் மூலமாக இந்த பரிகாரம் மூலமாக நமக்கு நடந்தது அப்படின்றது வந்து அவங்க உணர்றதில்லை. இந்த பரிகாரம்னு எடுக்க வேண்டாம், இது வந்து அந்த கோயிலுக்கும் நமக்கும் உண்டான ஒரு எனர்ஜி பரிமாற்றம், அவ்வளோதான்.
இது யாருக்கு எங்கே நிகழ்ந்தாலும் அவங்களுக்கு என்ன அந்த கிரகம் செய்ய கடமைப்பட்டிருக்கோ அது கண்டிப்பாக செய்யுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.